மாயங்கள் செய்வது உன் சூழ்ச்சி, என் மார்புக்கு நடுவிலே நீர்வீழ்ச்சி.
ஹே ஆசைக்கு ஏனடி ஆராய்ச்சி, என் மீசைக்கு பதில் சொல்ல மீனாட்சி.
எஸ்கிமோக்கள் நாட்டில் அட ஐசு என்ன புதுசா, காமராஜன் உதட்டில் அட கிஸ்ஸு என்ன புதுசா.
அட கிஸ்ஸு என்றால் உதடுகள் பிரியும், தமிழ் முத்தம் என்றால் உதடுகள் இணையும்.
தகராறு ஏது தமிழ் முத்தம் போடு,
பத்துக்குள்ளே நம்பர் ஒன்னு சொல்லு, என் நெஞ்சுக்குள்ளே யார் என்று சொல்வேன். பத்துக்குள்ளே நம்பர் ஒன்னு சொல்லு, என் நெஞ்சுக்குள்ளே யார் என்று சொல்வேன். ஐந்து என்கிறாய்,
என் ஐந்து ஸ்வரமவன்,
ஐந்து புலங்களில்
என்னை ஆள வந்தவன்,
அவள் வேறு யாரு கண்ணாடி பாரு.
அகைன் இங்கே ஒரு ஜஸ்ட் ஒரு வால்,
சும்மா ஒரு டெக்கரேட்டிவ் ஒரு ஸ்பேஸ் சும்மா இருக்க வேணாமே அப்படின்னு
சும்மா இருக்க வேண்டாம். ஸோ வாங்க, இது வந்து எங்களோட மாஸ்டர் பெட்ரூம்.
ஸோ இங்கே ஒரு ஆக்சுவலி ஒரு எல் ஷேப் மாதிரி ஒன்று வந்தது. ஸோ அதுக்கு கொஞ்சம்
விடக்கூடாது அப்படின்னு.
சும்மா பெல்ஸ் அதெல்லாம் இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இங்கே வருது.
Okay.
So this is our work space. எங்களோட
நைஸ்.
கம்ப்ளீட்டாக ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே இங்கே தான்.
ஹோம் செட்டப், ஹோம் ஸ்டுடியோ வச்சுருக்கோம். ஏதாவது ரெக்கார்டிங்னா இங்கேயே பாடிடுவோம்.
ஓகே.
மோஸ்ட்லி இப்போ மற்றவங்களுக்கு அனுப்பும்போது இப்போ அங்கே வர முடியலன்னா நிறைய பேர் பாடி அனுப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பாடி நம்மளே கொஞ்சம்
எது மாதிரியான ஒர்க்ஸ்லாம் உங்களுக்கு?
ரெக்கார்டிங்ஸ் இப்போ individual albums, devotional albums, so அந்த மாதிரி நிறைய ஒர்க். அப்புறம் ரீஒர்க், பேட்ச் ஒர்க்ஸ் இருக்கும். பேட்ச் ஒர்க்குக்காக நம்ம அவங்களும் ஒரு சின்ன ஒர்க் இருக்கும், ஏதாவது கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கும், டியூனில் வித்தியாசம் இருக்கும். அதுக்காக அவங்களும் போயிட்டு ஒரு 1 hour studio rent எடுத்து பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட சொல்லிட்டா நம்ம இங்கே பாடி அவங்களுக்கு ஸ்டெம்ஸ் அனுப்பிச்சிருவோம்.
நீங்க கம்ப்ளீட்லி இந்த ஒர்க் தானா?
இல்லை, நான் வந்து பிரைவேட் பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ
எப்படி ஹேண்டில் பண்றீங்க இந்த ரெண்டு?
என்ன ஆஃபீஸில் பயங்கர சப்போர்ட் இருக்கு. ஸோ அவங்களோட
இவரோட லக்குன்னு சொல்லலாம். காலேஜ் படிக்கும்போது காலேஜ்லேயும் பயங்கர சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ ஆஃபீஸில் பயங்கர சப்போர்ட். ஸோ இங்கே சென்னைக்கு வந்து இந்த இங்கே ஒர்க் பண்ணணுன்றது ரீசன் ஒன்று நான், இன்னொன்று மியூசிக்.
ஸோ ரெண்டுக்குமே நமக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்தது. So Chennai is always favourite. In fact நான் வேலைக்கு ஏறும்போது மற்றவங்களுக்குலாம் வந்து நான் இப்போது டேக்ஸில் அப்படியே எக்கனாமிக்ஸில் அப்படி இப்படின்னு நான் பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் வந்தோடனே எனக்கு இந்த ஃபிஸ்கல் பாலிசி கேட்டாங்க, இந்த டாக்ஸேஷன் இப்போ கரண்ட் இதெல்லாம் கேட்குறாங்க. நான் ஓகே, நான் அப்படியே உட்காந்துருந்தேன். என்கிட்ட போயிட்டு நான் மற்ற ஒரு 3 ரவுண்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டேன். லாஸ்ட் ரவுண்ட் எனக்கு வரும்போது அவங்க கேட்குறாங்க, ஓகே அவர் வந்து டேரக்டர் லெவலில் இருக்கிறவர், அவர் சின்ன வயசில் இந்த மாதிரி கர்நாடிக் மியூசிக் போயிட்டு அவரால் பண்ண முடியல, அது ஏதோ ஒரு சம் ஒரு பேசிக்ஸில் வந்து அவரோட குரு பண்ண சொன்னோடனே இவர் மாட்டிக்கிட்டார் போல, அதனால உனக்கு பாட்டே வராதுன்னு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். ஸோ அது பாடி காட்ட முடியுமான்னு. சார் உங்களுக்கு என்ன எத்தனை ஸ்பீடில் வேணும்னு கேட்டேன். ஓ இதில் ஸ்பீடெல்லாம் இருக்கா, நீங்கள் எதுனாலும் பாடுங்க. அதுதான் பாடினேன் நான் வந்து பாடு நேராக ஹெச்ஆர்எம்க்கு போயிட்டு சிடிசி டிஸ்கஷன்ஸ் போயிடுச்சு. So everything connected music,
பாட்டு பாடி select ஆயிருக்காங்கங்க.
பாட்டு பாடி செலக்ட் ஆயிருக்காரு.
இப்படி ஒரு இன்டர்வியூ எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க.
everything connected musically. So அந்த டீம்லேருந்து இப்போ நான் இருக்கிற டீம் வந்து it's my like second ஹோம்னே நான் சொல்லுவேன். இப்போ இருக்கிற நான் டீம் நான்
நான் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இந்த செகண்ட் வர ஒரு ஒரு விஷயம் ஷாக்கிங்காக தாங்க இருக்கு.
ஸோ அப்போ வந்து அவங்க வந்து திடீர்னு என்னோட டேரக்டர் இருக்காங்க அவங்க.
ஓகே,
ஸோ அவங்க வந்துட்டு ஒரு நைட் ஒரு 10 மணிக்கு கால் அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு உனக்கு அந்த டீமில் வந்துருச்சா, ப்ரொமோஷன் வந்துருச்சா மேம், அவைட்டிங் ப்ரொமோஷன், சரி இங்கே அப்ளை பண்ணிடு அப்படின்னாங்க. அப்படியா மேம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன். வந்தார், விபி வந்தார், வந்துட்டு உட்காந்தாரு. ஏய் பயங்கரமாக பாடுறடா, நான் வந்து பெரிய ஃபேன் உன்னோட, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தெரியுமா அந்த டீம் பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியும். இதெல்லாம் எப்படா கற்றுக்கிட்டேன்? இல்லை சார் பார்த்துட்டு வந்திருந்தேன். சரி சரி பக்கத்து ரூம் போ, அவ்வளோதான். அடுத்த ரவுண்டு போயாச்சு. வேற இந்த மாதிரி எதுவுமே இல்லை. So everything connected musically.
எனக்கு இப்போ மைண்ட்ல இருக்கிறது என்ன சாங் பாடி இவர் கரெக்ட் பண்ணாரு அப்படின்றது தான். ஸோ அந்த சாங் என்னது, அந்த சாங் எங்களுக்காக பாடி காட்ட முடியுமா?
இவருக்கு பாடினதா? நான் வந்து அவருக்கு பாடினது நான் சாங்கே கிடையாது, பேசிக் சரளி வச்ச பாடி காமிச்சேன்.
ம், அதுக்கே செலக்டடா? வெரி நைஸ்ங்க.
அவர் அதை தான் கேட்டேன். ஸோ இன்னொன்று வந்து என்னோட டேரக்டர் மேம் இந்த டீமுக்கு அவங்க பார்த்துட்டு எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அந்த சாங் வந்து என்னோட காலேஜ் லைஃப்லேருந்து இப்போ வரைக்கும் என்னை வந்து 10 ஸ்டேஜ் பாட வச்சது ஏத்துச்சுன்னா அந்த ஒரு சாங் தான் வந்து சொல்லுவேன் நான். வந்து டிஎம்எஸ் சார் பாடின திருவிளையாடல் படத்தில் பாட்டும் நானே, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க அந்த சாங். ஸோ அது வந்து நம்மளோட ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அந்த சாங். ஸோ அது பாடினதுக்கு அப்புறம் தான் மேம் இந்த மாதிரி பார்த்துட்டு என்ன அந்த டீம் கூப்பிட்டாங்க.
ஓகே,
இப்போ இருக்கிற மேனேஜராக இருக்கட்டும், everyone is so supportive. So அது நம்மளால கொண்டு போக முடியுது பேலன்ஸ் பண்ணி. பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
Nice nice.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன ஆசைனா, மாஸ்டர் பெட்ரூமில் பெரிய ஒரு பின்னாடி நீயும் நானும் மட்டும், ஃபேமிலி வேண்டாம்.
3 மூவில இருந்து காப்பி கரெக்டா?
ஆமாம், சினிமான்ட்டு கிடையாது, இது ஒரு கல்யாணம் ஆனா என்ன
காப்பின்னு சொல்லக்கூடாது, இன்ஸ்பிரேஷன் வேணா சொல்லிக்கலாம். என்ன
எல்லா ஒரு பொண்ணுங்களுக்கும் ஒரு ஆசை தான், கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல முடியாது. சொல்லுங்க, உங்களுக்கு கூட ஆசை இல்லையா சொல்லுங்க?
இல்லைங்க, நான் இன்னும் அதை பத்தி திங்க் பண்ணலங்க.
ஸோ அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஆசை, ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ நீயும் நானும் மட்டும் இருக்கா மாதிரி வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி இப்போ தான் ரீசெண்டாக தான் போய் ஃபோட்டோ போய் எடுத்தோம், இப்போ எடுத்தோம்.
ஓ, இப்போ எடுத்த அந்த ஃபோட்டோ. ஓகே,
அண்ட் இது வந்து என்னோட பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணாரு. இந்த லாஸ்ட்
இது வந்த உடனே எனக்கு கவர்ந்துருச்சு. ஏன்னா டிஃப்ரெண்டா இருக்குது இது, இந்த கான்செப்ட் வந்துட்டு.
டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஸ்ரவன்
ஓகே,
எல்லாமே அவர் வந்து யூனிக்காக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவார். இது எனக்கு கிஃப்ட் பண்ணார் எனக்கு பர்த்டேக்கு. ஸோ நான் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே வரணும்னு சொல்லியிருந்தேன். இந்த தடவை பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன். யூஸ்வலாக கேட்குற மாதிரி உனக்கு ஒரு கிஃப்ட் வரும் அப்படின்னு சொன்னார். வந்த உடனே பார்த்தா வந்து இறங்குச்சு.
ஸோ இந்த பர்த்டேக்கு உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நான் வாங்கினேன் இது ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ இதுக்கேற்ற மாதிரி இருக்கணுன்ற ஒரு ஜுவல் பாக்ஸ் மாதிரி. ஸோ
Oh nice.
2016 நாங்கள் மீட் பண்ணி லவ் பண்ணோம். ஸோ 16லேருந்து 2019 வரைக்கும் எங்கள் லவ் ட்ராவல் ஆச்சு.
Okay
ட்ராவல் ஆச்சு. பட்
okay,
எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எங்களுக்கும் இருந்தது.
கண்டிப்பா இருக்கும்.
சின்ன ஸ்ட்ரகிள் இல்லை,
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோம். நம்ம கல்யாணம் பண்ணுறது வந்து பேரண்ட்ஸோட ஆசீர்வாதம், எல்லா பெரியவங்களோட ஆசீர்வாதம், நம்ம குருஸோட ஆசீர்வாதம் எல்லாமே இருக்கணும்.
பேரண்ட்ஸோட
பட் then அந்த டைமில் அவங்க பீக்கில் சூப்பர் சிங்கரில் பாடிட்டு இருந்தாங்க.
அப்போதான் வந்து
அந்த டைமில் தான் வந்து huge struggle.
super singer Season
Okay,
நான் we were battling.
6
So அந்த டைமில் அந்த ஒரு மைண்ட் ப்ரெஷர், அந்த ஒரு kind of every thing அந்த ஒரு அதில் தான் அவங்க அந்த இதுலேருந்து வெளியே வர வேண்டியிருந்தது. பட் அது வரைக்கும் பயங்கர ப்ரோக்ரஸிவாக அங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் marriage was yet another beautiful. அது நாங்கள்
பயங்கரமான ஒரு மிராக்கிள் தான்.
ஹாய் தனு, பாடலாமா?
ஹாய்.
சரி, அப்பா சொல்லித்தரேன், சும்மா அதாவது ரிப்பீட் பண்ணுறியா? கமக
கமக கமப
கமப மபத
மபட
பதனி ப த நீ நீன மேல போடும் நீ சா ப க ச.
பதனி ப ந நீ நீ ச ப க ச.
இது பாடலாமா? மிருத்யுஞ்சயாய நம ஓம்.
மிருத்யுஞ்சயாய நம ஓம். லிங்கி
இரு, அப்பா சொல்லி தரேன். த்ரயம்பகாய நம ஓம்.
த்ரயம்பகாய நம ஓம்.
லிங்கேஸ்வராய நம ஓம்.
ஈஸ்வராய நம ஓம்.
சாயீஸ்வராய நம ஓம்.
சாயீஸ்வராய நம ஓம்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய நம ஓம்.
மேல நம ஓம்.
நம ஓம்.
ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம். ஏ
இது வந்து கிட்ஸோட பெட்ரூம்.
ஓகே.
நம்ம எல்லாருக்கும் நம்ம சின்ன வயசா இருக்கும்போது ஒரு ஆசைப்படுவோம் இந்த ஒரு பங்கர் பெட்டு. ஸோ அவர்கிட்ட கேட்டால் அது ஒரு ட்ரெயின் பெட்டுன்னு சொல்லுவாரு.
எனக்கெல்லாம் ட்ரீமுங்க.
ஸோ அதனால அதனால அது ஒரு இது குழந்தைங்களுக்கு அது கொஞ்சம் சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்.
எல்லாருக்குமே ட்ரீம் தான் அது.
இது ஒரு இது. அண்ட் இன்னொன்று ஸ்பேஸ் சேவிங்கும் கூட தான். ஒரு 3 பேருக்கு படுக்கலாம், நாளைக்கு யாராவது வந்தால் கூட இது பண்ணிக்கலாம். ஸோ அண்ட் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, அதாவது குழந்தைங்க இருக்கிற வீடுனா எக்கச்சக்க விளையாட்டு சாமான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அண்ட் ஸோ அப்படி இருக்கிறத வந்து மேக்ஸிமம் டம்ப் தான் பண்ண முடியும். எவ்வளோ அடிக்க வச்சாலும் அடுத்த செகண்ட் வெளியில விழுந்துரும். ஸோ அதனால எல்லா இதுலேயுமே உங்களுக்கு ஸ்டெப்ஸ்லேயுமே ஹியூஜ் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்து அந்த மாதிரி எல்லாத்துலயுமே உங்களுக்கு எல்லாமே டம்பிங் ஸ்பேஸ் தான்.
இது எல்லாம்
அவங்களோட விளையாட்டு ஜாமான் டம்ப் பண்ற ஸ்பேஸ் தான். ஸோ அதனால பெட்டுக்கு கீழேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்.
பெட்டுக்கு கீழே
அது வந்து உங்களுக்கு அந்த தலகாணி அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ்.
குயின் சைஸ் காட்டும் மேல சிங்கிள் அந்த மாதிரி பிளான்
அந்த மாதிரி ஒரு இதுல பிளான் பண்ணோம். அண்ட் அந்த வரையறதெல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கோம், உனக்கும் வரையறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கேன்டா, அதுல தான் நீ வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால
இதே மாதிரி
மார்க்கர் போர்டு மாதிரி ஒரு செட் பண்ணிட்டு, அண்ட் இது அகைன் வந்து ஒரு ஸ்டடி யூனிட் ஏரியா அவங்களுக்கு ஒரு இது.
இங்கேயுமே வந்துகிட்டு அந்த இது மியூசிக்கான
ஸோ அது மியூசிக் அண்ட் ஸ்டடீஸ் ரெண்டுமே ஈக்குவலி கொண்டு போற மாதிரி.
எவ்வளவு தூரம் பாப்பாங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமா, என்னோட அப்பா தான் கம்ப்ளீட்டா தன்வந்தை டேக் கேர் பண்ணிக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட தான் நம்ம
அங்க கிளாஸ் காமிச்சு விட்டுறீங்க.
அவர் தான் கம்ப்ளீட்டா அவர் டேக் கேர் பண்ணிக்கிறாரு. ஸோ அது அவங்க சும்மாவே அவரு காலையில 5:30 மணி 6 மணில இருந்து கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ப்ளஸ் இங்க மியூசிக் அகாடமியில விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியா இருக்காரு. ஸோ கிளாஸஸ்ல எல்லாமே இவன் எந்திரிச்சு வந்தானே தாத்தா எங்க அப்படின்னு தான் கேட்பான். ஸோ பேசிக்கலி இந்த கான்செப்ட் பண்ணதே அப்பா அம்மா, என்னோட அப்பா அம்மா தனு மீனு படுக்கிறதுக்கு தான் வந்து இது ஒரு பிளானே பண்ணி வச்சது.
அவங்க வந்து பேருக்கு தான் அவங்களுக்கு தனியா அங்க வீடு வச்சு கொடுத்துருக்கோமே தவிர அவங்கள நாங்க விட மாட்டோம்.
<laughs>
உங்களுக்கு வேண்டி நாங்க இங்க வச்சிருக்கோம், நீங்க வந்து எப்ப வந்தாலும் அவங்களுக்கு படுக்கிறதுக்கு அவங்களுக்கு செட் பண்ணி.
பாமரே கரே கரே கனே தனி பாமரே கரே கரே கனே தனி ரே ரே கரே க ம க ம த ம த நி ச நி நி ச நி ரி ச சா ச நி ரி ச நி த நி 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 த ச நி த ம த சா ச நி ரி ச நி த நி நி த ச நி த ம த த நி ம ம த க க ம த ச நி த ம க ரி காற்றில் வரும் கீதமே.
என் கண்ணனை அறிவாயா.